எம்ஜிஆர் திரைப்படங்களில் நடிப்புக்கு கூட மது சிகரெட்டை தொடமாட்டார். அவரிடம் வேலை பார்த்தவர்களும் அப்படியே. கதிரேசன் என்பவர் எம்ஜிஆரிடம் ஆரம்பகாலம் கார் வாங்கியது முதல் முதல்வர் ஆனது வரை நீண்ட நாட்கள் ஓட்டுநராக வேலை பார்த்தவர். எம்ஜிஆரின் பாசத்துக்கும் நம்பிக்கைக்கும் உரியவர். எம்ஜிஆர் அமெரிக்காவில் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருந்த போது நாடு முழுவதும் அவர் நலமுடன் திரும்பி வர பிரார்த்தனைகள் நடந்து கொண்டிருந்தது. மனமுடைந்த கதிரேசன் மது பழக்கத்திற்கு ஆளாகி குடிக்க ஆரம்பித்தார். இந்நிலையில் எல்லோருடைய வேண்டுதலும் பலித்து எம்ஜிஆர் நலமுடன் திரும்பினார். ஒரு நாள் காரில் கோட்டைக்கு செல்லும் போது கதிரேசன் திரும்பி எம்ஜிஆரிடம் பேசும்போது அவரிடமிருந்து மது வாடை அடித்தது. எம்ஜிஆரால் நம்ப முடியவில்லை. அதன் பிறகு கதிரேசனை தோட்டத்தில் வைத்து உனக்கு எப்படி இந்த பழக்கம் வந்தது என்று கேட்க கதிரேசன் அழுது கொண்டே எல்லாவற்றையும் சொல்கிறார். நான் வந்த பிறகும் அதை எப்படி தொடலாம், இனி இந்த வீட்டில் உனக்கு இடம் இல்லை என்று வேதனையோடு கதிரேசனை வெளியே அனுப்பினார். அதன் பிறகு கதிரேசன் வரவில்லை. எம்ஜிஆர் இருக்கும் வரை கதிரேசன் குடும்பத்துக்கு மாதா மாதம் சம்பளம் போய்க் கொண்டிருந்தது. உலகிலேயே மது புகை இரண்டுக்கும் எதிரான கொள்கையை பின்பற்றி வாழ்ந்த நடித்த ஒரே நடிகன் எம்ஜிஆர் மட்டுமே.